இந்த மழைக்காலம் புயல் வரும் என்ற அறிவிப்பு இருந்தாலும் கூட நீங்கள் எல்லோரும் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் எரிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவருடைய வன்னியர் வீட்டில் இருப்பவர்கள் பிள்ளையை பெற்றவர்களுடைய வயிறும் எரிந்து கொண்டிருக்கிறது. இடஒதுக்கீடு இல்லைங்க. பாருங்க, நம்ம கண்ணுக்கு முன்னால ஒரு மிகப்பெரிய டேம், தண்ணி நிரம்பி வழியுது. ஆனா காசு கொடுத்து பாட்டில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருக்குது. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு நாம இருக்கோம். இடஒதுக்கீடு, கல்வி, வேலை வாய்ப்பு இருக்கு, ஆனா நமக்கு மறுக்கப்பட்டிருக்கு. கல்வி, வேலை வாய்ப்பு இருக்கு, முன்னேறிய சமூகங்களுக்கு கிடைக்குது, நமக்கு கிடைக்கல, நமக்கு மறுக்கப்பட்டிருக்கு. நம்ம ராஜசேகரன் சொன்னாரு, அன்புமணி வந்து எங்களுக்கு வந்து தொலைபேசியில் அழைத்து என்னை கூப்பிட்டார், என் கூட வந்து உனக்கு பதவி கொடுக்கிறேன், பட்டம் கொடுக்கிறேன், உனக்கு எதிர்காலம் இருக்குன்னு சொன்னார்ல. இதே அன்புமணி அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றவுடன் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் போன் பண்ணி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கணும் வாங்கன்னு கூப்பிட்டு இருந்தாருன்னா அவரையோ விட ஒரு சிறந்த தலைவர் யாரும் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். மருத்துவர் ஐயாவிடமிருந்து அபகரித்த கட்சியை முழுவதும் தனக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அதற்காக மட்டும்தான் எல்லாரையும் கூப்பிடுறாரு. அன்னைக்கு போராட கூப்பிட்டு இருக்கலாம்ல, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு வாங்கணும், நான் தலைவர் ஆயிட்டேன், ஐயாவால முடியலன்னு கூட சொல்லிட்டோம். அன்னைக்கு ஐயாவுக்கு வயசாகி போச்சு, அவர் வீட்டுல உட்காரட்டும், நான் போராடுறேன் கூட வாங்கன்னு அன்னைக்கு சொல்லி இருந்தீங்கன்னா அன்புமணி நீங்க சிறந்த தலைவர், ஐயா தலைவர் பொறுப்பை ஒரு சரியான ஒருத்தர் ஒப்படைச்சிருக்காருன்னு நாங்க முடிவு பண்ணியிருப்போம். ஐயா வாழ்க்கையில நிறைய போராடிட்டாரு, அவர் ஓய்வு எடுக்கட்டும், நாம போராடலாம் வாங்க நானே கூப்பிடல. இல்ல, இன்னைக்கு நீங்க வந்து கட்சிக்கு தலைவரா இருக்கணும், கட்சி உங்ககிட்ட இருக்கணும், கட்சியை வச்சு நீங்க பலன் அடையணும். இன்னைக்கு தானே எல்லாரையும் கூப்பிடுறீங்க. 2022ல இருந்து ஐயா தலைவரா இருந்து செயல் தலைவரா பதவி இறக்கம் செய்யப்படுகின்ற வரை இந்த சமூகத்தை, இந்த இயக்கத்தை, இந்த இளைஞர்களை போராட கூப்பிட்டீங்களா? இடஒதுக்கீட்டுக்கு போராட கூப்பிட்டீங்களா? இல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி போராட கூப்பிட்டீங்களா? இல்லையே. எப்ப கூப்பிடுறீங்க? 87 வயதிலும் தள்ளாடும் வயதிலும் தள்ளாடாமல், ஒருவேளை மருத்துவர் ஐயா ஒரு தடியை ஊன்றி கொண்டிருந்தால் அந்த தடி கூட தள்ளாடி இருக்கும். ஆனால் ஐயா தள்ளாடாமல் இன்றைக்கு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். 12ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகங்கள் முன்னால் போராடுங்க, இடஒதுக்கீட்டுக்காக போராடுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பை வாங்குங்க, அதுக்காக போராடுங்க இன்னைக்கு அறிவிக்கிறார். ஆனா நீங்க 17ஆம் தேதி சிறை நிரப்பும் போராட்டம் அறிவிச்சீங்க. உண்மையிலேயே அன்புமணி போராடுவார் என்று நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இடஒதுக்கீட்டிற்காக வன்னியருக்கு மட்டுமல்ல, வேறு எந்த ஜாதியும் அவர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக போராடினால் அதை ஆதரிக்கக்கூடிய தலைவர் தான் ஐயா.
ஏன்னு கேட்டீங்கன்னா 27% மத்திய அரசுடைய கல்வி நிறுவனங்களில் அகில இந்தியாவில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள், தமிழ்நாட்டில் இருந்தா ஒரு 200 248 சமூகங்கள் தான் இருக்கும். இந்தியா முழுவதும் கணக்கு எடுத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் பல்லாயிரக்கணக்கில் இருக்கும். பல்லாயிரக்கணக்கான பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடு 27% கல்வி வேலை வாய்ப்புல சோனியா காந்தி கிட்டையும் பிரணாப் முகர்ஜி கிட்டையும் ப சிதம்பரத்துக்கிட்டையும் மன்மோகன் சிங் கிட்டையும் சண்டை போட்டு தனி மனிதனான சண்டை போட்டு வாங்கி கொடுத்தவர் ஐயா. ஆனா நான் எல்லா இடங்களையும் சொல்றது உண்டு, இங்க இருக்கிற நீங்க நாம எல்லாருமே சிறுநரிக்கு தலையா இருக்கணுங்கிறதை விட ஐயான்ற சிங்கத்திற்கு வாளா இருக்கிறத பெருமையா நினைக்கிறவங்க தான். போராட அழைக்கல, இன்னைக்கு உங்களை பலப்படுத்திக்கணுங்கிறத அழைக்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஏன் இந்த சமூக நீதி, எதுக்காக நாம போராடணும்? சமூக நீதினா என்ன? மனுநீதி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மனுநீதி என்ன சொல்லுது? ஒரு பிராமணன் கொலை பண்ணிட்டான்னா, அது கோயில் இருந்தே சொல்றேன், அதனால கடவுளுக்கு நாம எதிரி கிடையாது, நாம கடவுளை வணங்குறவங்க தான். ஒரு பிராமணன் கொலை பண்ணிட்டான்னா மனுநீதி என்ன சொல்லுதுன்னா, அவனுக்கு தேவையான பொருள் எல்லாம் கொடுத்து அவன் குடும்பத்தை ஒரு வண்டியில ஏத்தி இங்க இருந்து அடுத்த ஊர்ல கொண்டு போய் விட்டு. எதுக்கு? அங்க ஒரு கொலை பண்றதுக்கா? அதே நானும் நீங்களும் கொலை பண்ணிட்டீங்கன்னா என்ன? எனக்கு மரண தண்டனை கொடுக்கணும், என் குடும்பத்தில் இருக்கிற பொண்டாட்டி புள்ளைக்கு எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்கணும். இதுதான் மனுநீதி. அந்த மனுநீதிக்கு மாற்றுதான் ஐயா கொடுத்த சமூக நீதி. இந்த சமூக நீதி அனைவருக்கும் கல்வி, வேலை வாய்ப்பு, அவருடைய வாழ்வாதாரம், வாழ்கின்ற உரிமையை அனைவருக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுக்கணுங்கிறது. இந்த சமூக நீதி தான் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை காப்பாற்றும். நீங்க தந்தை பெரியார் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டுக்கு போராடுவதற்கு முன்பு அரசு அலுவலகங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே ஐயரா தான் இருக்கும், எல்லாருமே பிராமணனா தான் இருப்பான். எனக்கு தெரிஞ்சு அண்ணா லா காலேஜில் படிக்கும்போது மீதி போனா ஒரு 10 பேர் இருந்திருப்பாங்க வன்னியர், அப்படிதானா? அண்ணா சென்னை சட்டக்கல்லூரில் படிக்கும் போது ஒரு 10 பேர் தான் வழக்கறிஞரா அன்னைக்கு பிஎல் படிச்சிருந்திருப்பாங்க. லட்சக்கணக்கான பேர் வன்னியர் சங்கத்தில் போராடியவங்களுக்கு வாதாடி அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெற்று தருவதற்கு அண்ணா மேகநாத ஒருத்தர் பிஎல் படிச்சதுனாலதான் முடிஞ்சது. இல்லைன்னா வேறு முன்னேறி சமூகத்தை சார்ந்த வக்கீல போய் பார்க்கணும், அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்கணும். பணம் கொடுத்தது மட்டும் இல்ல, அவங்களுக்கு காத்து கிடக்கணும். நீங்க காட்டுல இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த வழக்குக்காக போய் காத்து கிடந்து அந்த வக்கீலை தேடி அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெற்று வரத்துக்குள்ள ஏற்கனவே ஒரு 2 ஏக்கர் இருந்தா அதுல 1 ஏக்கர் வித்துருக்கு. இவர் வக்கீலா இருந்ததுனால லட்சக்கணக்கான பேருக்கு தருமபுரி மாவட்டத்துல அன்னைக்கு கட்டணம் வாங்காம வாதாடி கொடுத்தாரு. ஐயா கொடுத்த பணத்தை கூட வேணான்னு சொல்லிட்டாரு.
அதனால படிச்சா மட்டும்தான் இந்த சமூகம் வேலை வாய்ப்பை பெற முடியும். வேலை வாய்ப்பை பெறணும்னா அதுக்கு படிப்பு வேணும். படிப்பு வேணும்னா இடஒதுக்கீடு வேணும். அதான் பெரியார் ஒரு முறை சொன்னார், வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடுன்னாங்க. பெரியார் கேட்டாரு, வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கொடுக்கறது சரி, எங்கால இன்னும் படிக்கவே இல்லையே, கல்வியில இடஒதுக்கீடு கொடுக்காம வேலை வாய்ப்புல மட்டும் கொடுத்து என்ன ஆக போகுது? முதல்ல எங்க ஆளுக்கு படிப்புல இடஒதுக்கீடு கொடு, அதுக்கப்புறம் வேலையில இடஒதுக்கீடு கொடு அப்படின்னு பெரியார் கேட்டார். அவர் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னார். பெரியார் இறந்ததற்கு பிறகு அவருடைய பெயரை சொல்ற திராவிட கட்சிகள் இன்று வரை பெரியாருடைய கொள்கையை நிறைவேற்றுகின்ற ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல. 1980ல வன்னியர் சங்கத்தை உருவாக்கிய மருத்துவர் ஐயா முதல் கோரிக்கையா ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் வச்சார். ஜாதிவாரி கணக்கெடுப்பை மருத்துவர் ஐயா முதல் கோரிக்கையாக வைத்து தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கும் 20% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு ஐயா சொன்னார். இரண்டாவது கோரிக்கை தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு. மூன்றாவது கோரிக்கை தான் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு 20% மாநிலத்தில், 2% மத்தியில். தொடர் போராட்டங்கள். அண்ணா லா காலேஜ் படிக்கும் போது வரும்போது சொல்லிட்டு இருந்தார், பட்டை நாம போராட்டம் சட்டக்கல்லூரில் படிக்கும் போது முதல் பட்டை நாமத்தை இவர் தான் போட்டிருக்காரு. கூட படித்த மாணவர்கள் போடுறதுக்கு கொஞ்சம் தயங்கினாங்க, கொஞ்சம் வெக்கப்பட்டு இருக்கிறாங்க. அண்ணன் போட்டப்பட்டாலதான் கூட படிச்ச மத்த மாணவர்கள் பட்டை நாமத்தை போட்டுட்டு அதை போராடி இருக்காங்க. இப்படியெல்லாம் போராடி தொடர்ந்து போராடி 87ல 21 உயிர்களை பலி கொடுத்தோம். அன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திமுகவை சார்ந்த வன்னியர் சமூகத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அண்ணா திமுகவை சார்ந்த வன்னியர் சமூகத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வன்னியர் சமூகத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் கூட சட்டமன்றத்தில் பேச, ஒருத்தர் கூட செத்த 21 பேருக்காக இரங்கல் தெரிவிக்கல. ஒரு வன்னியர் சமூகத்து எம்எல்ஏ பேசல. அன்னைக்கு பேசுனது யாரு? ஐயா. ஐயா தான் ஜெயில இருந்து ஜாமீன் எடுத்துட்டு வந்த உடனே அந்த உயிரிழந்த பாய்ந்து வந்த தோட்டாக்களுக்கு மார்பு காடித்து மடிந்த அந்த மாவீரர்கள் வீட்டுக்கு போய் ஐயா அஞ்சலி செலுத்தி அவங்களுக்கு தேவையான உதவியை செஞ்சார். அதனாலதான் இன்னும் அந்த இடஒதுக்கீடு சாத்தியமாகல. அதனாலதான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்ட்டு இன்னைக்கு எப்படி இருக்குன்னா ஐயாவுடைய நிலைமை, கண்ணதாசன் ஒரு திரைப்படத்துல பாடியதை போல நதியினில் வெள்ளம் கரையினில் நெருப்பு, அந்த சூழ்நிலை தான் ஐயா நின்று இருக்கார். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா, மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவிலே, மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே என்ன.
இன்னைக்கு போராட வேண்டிய ஒரு தலைவர் இந்த சமூகத்தை காப்பாற்றுவார். மருத்துவர் ஐயாவிற்கு பிறகு இந்த சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுப்பார். தமிழ்நாட்டிலே சமூக நீதியை காப்பாற்றுகின்ற ஒரு மாபெரும் தலைவராக வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயா உருவாக்கிய கட்சியை உடைத்தார். யாராலும் உடைக்க முடியாத கட்சி. மருத்துவர் ஐயாவை தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஆளுமைகள் ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர். கருணாநிதி 13 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, ஆனா அந்த கட்சியை சிறப்பா வச்சிருந்தார். இதை வந்து யாரும் மறுக்க முடியாது. அப்படி மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவங்க எல்லாம் கூட ஐயாவை பார்த்து அச்சப்பட்டார்கள், நடுங்கி நின்றார்கள். அந்த ஐயாவுக்கே இன்னைக்கு இந்த சோதனையா? மகன் மூலமா வரலாமா? இதை ஒரு மகன் ஏற்படுத்தலாமா? மகாபாரத யுத்த களத்தில் தந்தை அர்ஜுனனை காப்பாத்துன்னு சொல்லிட்டு பத்ம வியூகத்துல போய் அவன் மகன் அபிமன்யு உயிரிழந்தான். ஆனா இங்க இந்த புதிய பாரதத்துல ஐயா வருத்தப்படுறாரு, என்னுடைய உயிரை மட்டும் பறிக்காமல் விட்டு விட்டார்கள், மற்ற அனைத்தையும் பறித்துக் கொண்டார். கேட்கும் பொழுது நமக்கு கண்ணு கலங்குது. அதனாலதான் என்ன நடந்தாலும் சரி எதிர்காலம் இருக்கு. அன்புமணி தரப்புல என்ன சொல்றாங்க? எதிர்காலம் இருக்கு, எங்க கூட வாங்க, எதிர்காலம் இருக்கு. 2011ல இருந்து 2024 வரைக்கும் எந்த எதிர்காலமும் இல்லை. கடந்த காலமே காணாம போயிடுச்சு, நிகழ்காலமே இல்லாம போயிடுச்சு. எப்படி எதிர்காலம் வரும்? கடந்த கால தியாகங்களும் நிகழ்கால செயல்பாடுகளும் இல்லாமல் எதிர்காலம் என்பது யாருக்குமே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாக இருந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்னோம். இதை எதை ஃபாலோ பண்ணி சொன்னோம்? அமெரிக்காவுல பராக் ஒபாமா அப்படிதான் ஒரு கோஷத்தை முன் வச்சார். மாற்றத்தை மக்கள் என்னிடம் எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு ஒபாமா வைத்த அந்த முழக்கத்தை அன்னைக்கு முன்னால வச்சோம். வச்சு 2016 தேர்தலை சந்திச்சோம். வன்னியர் சமூகம் 2 கோடி பேருக்கு மேல இருக்குன்னு சொல்றோம். நாம வாங்கின ஓட்டு 23 லட்சம் தான். இத்தனைக்கும் மருத்துவர் ஐயா என்கின்ற மிகப்பெரிய ஆளுமை அன்புமணி, இந்த கட்சி உடையல, இந்த கட்சி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட நாம 23 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு நீங்க தனியா பிரிச்சுட்டு போய் என்ன எதிர்காலத்தை கொடுப்பீங்க? போறவங்க எல்லாம் எம்எல்ஏ ஆயிருவீங்களா, எம்பி ஆயிருவீங்களா? பரவாயில்ல, நீங்க எம்எல்ஏ எம்பி ஆனா நாங்க வரவேற்கிறோம். எம்எல்ஏ ஆகுங்க, எம்பி ஆகுங்க, மந்திரி ஆகுங்க, மத்திய அமைச்சர் ஆகுங்க, இந்திய பிரதமர் ஆகுங்க, இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி ஆகுங்க, ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாளராக கூட ஆகுங்க, வரவேற்கிறோம். அடையாப்ப எங்க ஜாதிகார எங்களோட்டு போனால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நாங்க வாழ்த்த தயாரா இருக்கோம். நீங்க எம்எல்ஏ ஆகிறத விட்டு எங்களையும் எம்எல்ஏ ஆகும் கூப்பிட்டு இருக்கிறீங்க.
ஷேர் மார்க்கெட்ல மிகப்பெரிய ஊழலை செய்து 6000 கோடி ஊழலை செய்தார் நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும்போது ஹர்ஷத் மேத்தா. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் கனவுகளை விற்பனை செய்பவன். என்ன சொன்ன ஹர்ஷத் மேத்தா? நான் கனவுகளை விற்பனை செய்பவன். அவன் கனவுகளை விற்பனை செய்து பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிச்சு இந்திய நாட்டுடைய ரிசர்வ் வங்கியவே கொள்ளையடிச்சான். நள்ளிரவு 12 மணிக்கு ரிசர்வ் வங்கியை திறந்து ஹர்ஷத் மேத்தாவுக்கு பணம் எடுத்து கொடுத்தான். நீங்க பயிர்க்கடன் கேளுங்க, 10 மாசம் அலைய விடுவான். அவன் சொன்ன வார்த்தை என்ன? கனவுகளை விற்பனை செய்பவன். மோசடியை செய்யறவன் தான் கனவுகளை விற்பனை செய்பவன். நீங்க அத மாதிரி இன்றைக்கு கனவுகளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் இலவசமாக விற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். முதல்ல விழுப்புரத்துல என்ன பண்ணார் அன்புமணி அவர்கள்? வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்காக ஆர்ப்பாட்டம்னார். உண்மையிலே நான்லாம் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். பரவாயில்ல, இப்பதான் சரியான பாதைக்கு வருகிறார் என்று நினைத்தேன். அதுக்கடுத்து 100 நாள் நடைப்பயணம் என்னன்னு கேட்டா தமிழர் உரிமையை மீட்கப் போகிறோம்னார். தமிழருக்குள்ளதான அந்த வன்னியனு வரான். முதல்ல இந்த வன்னியர் உரிமையை மீட்டிருந்தாவே அதுவும் தமிழர் உரிமை மீட்பு தானே. சரி, 100 நாள் போனாரு, பரவாயில்ல, வரவேற்கிறோம், தமிழர் உரிமையா மீட்க போனீங்க, போராடினீங்க. அதற்கு பிறகு இப்பொழுதாவது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்கு சமரசம் இல்லாத போராட்டத்தை அறிவித்திருந்தால், ஐயாவின் பின்னால் இருந்தாலும் கூட நாங்களும் அந்த போராட்டத்தில் கலந்துக்க தயாரா இருக்கோம். ஏன் இன்னும் நான் பட்டவர்த்தனமாக சொல்றேன், ஒருவேளை திருமாவளவன் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு போராட்டம் அறிவிச்சால் நாம கலந்துக்குவோம். வேற எந்த ஜாதிக்காக போராடினாலும் கலந்துக்குவோம். ஏன்னா அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்த ஒரு மருத்துவர் ஐயா தான். 3.5% இடஒதுக்கீடு. இன்றைக்கு சில கட்சிகள் என்ன சொல்றாங்க, அருந்ததியர்கள் ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்த வந்தேரிகள்னு சொல்றாங்க. ஆனா ஐயா அவங்கள வந்தேரிகளா பார்க்கல, அவங்களையும் இந்த நாட்டின் குடிமக்களா தான் பார்த்தார். அவங்களுக்கும் 3.5% இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தார். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்றான்? முஸ்லிம்கள் இந்த இந்திய நாட்டுக்கு துரோகிகள்ங்கிறான், முஸ்லிம்கள் பாகிஸ்தான் போங்கிறான், இந்தி இந்து இந்துஸ்தான் முஸ்லீம் ஜாவோ பாகிஸ்தான்ங்கிறான். அந்த துரோகிகள் என்று இன்றைக்கு இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் RSS விஸ்வ இந்து பரிஷத்தும் யாரை சொல்கிறார்களோ அந்த இஸ்லாமியர்களுக்கும் 3% இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுப்பதற்கு காரணகர்த்தா மருத்துவர் ஐயா தான். பயங்கரவாதிகள் இந்து மதத்தில் இருந்தாலும் எதிர்ப்போம், முஸ்லீம் மதத்தில் இருந்தாலும் எதிர்ப்போம், கிறிஸ்தவ மதத்தில் இருந்தாலும் எதிர்ப்போம். அதற்காக அப்பாவி மக்களின் மீது பலியை போடக்கூடாது என்ற ஒரு சித்தாந்தத்தை கொண்டவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான். 1980 வன்னியர் சங்கத்தை ஆரம்பித்து விட்டு அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்த ஆர் வெங்கட்ராமனை மருத்துவர் ஐயா அவர்கள் சந்தித்து கேட்கிறார், வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று. ஜனாதிபதி ஒரு பிராமணன் வெங்கட்ராமன். வெங்கட்ராமன் சொல்றார், உத்தரப்பிரதேசத்துல பிராமணர்கள் ஜட்கா வண்டி இழுக்கிறாங்க, கை வண்டி இழுக்கிறாங்க. ஏன் பிராமணன் வந்து ஜட்கா வண்டி இழுக்கக்கூடாது, உடல் உழைப்பு வேலை செய்யக்கூடாதா?
அவங்க மட்டும் உல்லாசமாக வாழணுமா? உடல் உழைப்பு வேலை செய்யறது, உழைக்கிறது, ஏர் ஓட்டுறது, உணவு உற்பத்தி செய்வது, தானியங்களை கொடுப்பது, இதை மட்டும்தான் வன்னியர் காலம் பூரா செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா? இது புனிதமான தொழில் விவசாயம், நாங்க இல்லைன்னு சொல்ல. ஏன் இந்த விவசாயத்தை தாண்டி நாங்க அரசு வேலை வாய்ப்பு போக கூடாதா? அதனாலதான் அன்னைக்கு வெங்கட்ராமன் கேட்டாரு. வெங்கட்ராமன் கடைசியா சொன்னார், ஜனாதிபதியா இருந்த வெங்கட்ராமன், ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு. ஐயா வெளியே வந்து சொன்னாரு, இவர் என்ன ஜனாதிபதியா இல்லை சனாதனவாதியான்னு கேட்டார். அன்றைக்கு ஐயாவிற்கு வந்த கோபம் எனக்கு பைபிள்ல வந்த ஒரு வாசகத்தான் நினைவுபடுத்துச்சு. உங்கள் கோபத்தில் சூரியன் மறையாது இருக்கட்டும் அப்படின்னு பைபிள்ல வந்த வாசகம் தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த அளவிற்கு ஒரு வரலாறு படைத்த தலைவர் இன்னைக்கு இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை அறிவிச்சிருக்கார். இந்த ஊத்தங்கரை, இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஐயாவுடைய போராட்ட வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கிருஷ்ணகிரியில வந்து ஐயா நடத்தினார் தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், என்ன போராட்டம்?
கர்நாடகா. கர்நாடகா தமிழ்.
கர்நாடகா.
மனித சங்கிலி போராட்டம்.
இல்ல, கர்நாடகா தமிழர்.
அதுல மனித சங்கிலி எல்லா இடத்துலயும் இருக்கு.
மனுஷன் எல்லாம் இருந்தாங்க. கர்நாடகா தமிழர்.
கர்நாடகாவில் 1991ஆம் ஆண்டு
1000 பேரு, 1000
1000
காவிரி இடைக்கால தீர்ப்பை
வண்டியில
1000 வாகனங்க.
எதிர்த்து அந்த இடைக்கால தீர்ப்பு கொடுத்த பொழுது, அதாவது 1991ஆம் ஆண்டு காவிரி நடுவர் மன்றம் சித்தகோஸ் தலைமையில் அமைக்கப்பட்ட VP Singh அமைத்த நடுவர் மன்றம் தமிழ்நாட்டிற்கு காவிரியில் 205 TMC தண்ணீரை கொடுக்க வேண்டும் என்று இடைக்கால தீர்ப்பு கொடுத்த பொழுது கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள். வன்னியர்கள் மட்டும் இல்லை, எல்லா ஜாதிக்காரனும் தமிழ்நாட்டிலிருந்து போன பிழைக்க போனவர்களை தாக்கினாங்க. அன்னைக்கு வந்து ஜெயலலிதா முதலமைச்சர், கருணாநிதி எதிர்கட்சி தலைவர், கருணாநிதி அறிக்கை விட்டு இருந்தார். ஜெயலலிதா நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு கிருஷ்ணகிரியில வந்து ஆயிரக்கணக்கான பாட்டாளி சொந்தங்களை நிறுத்தி கர்நாடகாவை நோக்கி படையெடுப்போம்னு படையெடுத்து போலீஸ் அடக்குமுறையை சந்தித்த ஒரு மாபெரும் போராட்ட வரலாறு ஐயாவுக்கு தான் உண்டு. அன்னைக்கு அண்ணன் தான் மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன்.
என்ன?
அந்த வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட போராட்ட வரலாறு படைத்தவர் தலைவர் நம்முடைய ஐயா அவர்கள். ஆனாதான் இன்னைக்கு நாளை டெல்லியில ஆர்ப்பாட்டம். யாரை எதிர்த்து? தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து. தனி அதிகாரம் பெற்ற அட்டானமஸ் அந்தஸ்து பெற்ற தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்கு? ஒரு கட்சியினுடைய அமைப்பு விதியை, கட்சியினுடைய சட்ட திட்டத்தை அந்த கட்சியினுடைய பொதுக்குழு, செயற்குழு, அந்த கட்சியின் நிர்வாக குழு தான் தீர்மானிக்க முடியும். அப்படி உருவாக்கிய அமைப்பு விதியை வைத்து அந்த அமைப்பு விதியை மோசடி செய்து 2022ஆம் ஆண்டு அன்புமணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 2023ஆம் ஆண்டு ஒரு பொதுக்குழுவை நடத்தியதாக ஒரு போலியான ஆதாரத்தை தயார் செய்து 2023ஆம் ஆண்டிலிருந்து 2026 ஆகஸ்ட் 1 வரை அன்புமணி அவர்களை தலைவராக அந்த பொதுக்குழு அங்கீகரித்தது என்று ஒரு பொதுக்குழுவை கூட்டாமலேயே ஒரு போலியான பொதுக்குழுவை கூட்டியதாக தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து அவர்கள் கட்சியினுடைய சின்னத்தையும் அன்புமணி தான் தலைவர் என்ற அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கிறார்கள்.
உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்கணும்? 2023ஆம் ஆண்டு அவர்கள் குறிப்பிட்ட தேதியில் பொதுக்குழு நடந்ததா? தமிழகத்தினுடைய தலைமை செயலாளரை கேட்டிருக்க வேண்டும். எந்த மாவட்டத்தில் நடந்ததாக சொல்கிறார்களோ அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டிருக்க வேண்டும். கேட்டு அதை பற்றி விசாரித்து, கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய் என்ற அடிப்படையில் விசாரித்து அதற்கு பிறகு தேர்தல் கமிஷன் யாருக்கு அங்கீகாரம் என்பதை சட்டப்படி முடிவு செய்திருக்க வேண்டும். தேர்தல் கமிஷன் தனி அங்கீகாரம், தனி தன்னாட்சி பெற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவர்களும் சட்டத்துக்கு உட்பட்டுதான் நடக்க வேண்டும். இங்கே நடப்பது சட்டத்தின் ஆட்சிதான், அனைவரும் சட்டத்திற்கு உட்பட்டு தான் நடக்க வேண்டும். ஆனால் தேர்தல் கமிஷனே சட்டமீறலை நடத்தி இருக்கிறது. அதற்கு பிறகு 2025ஆம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தின் சங்கமித்ரா அரங்கத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் பொதுக்குழு என்று அறிவித்ததற்கு பிறகு அவசர அவசரமாக அன்புமணி அவர்கள் மகாபலிபுரத்திலே ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவில் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஆகஸ்ட் 31ல இருந்து ஜூன் 31ஆம் தேதி வரைக்கும் அன்புமணிக்கு தலைவர் பதவி நீட்டிப்பு கொடுக்குறாங்க. எதுக்கு? ஒரு 31 நாளைக்கு தலைவராக இருக்கிறதுக்கு, தலைவர் பதவி நீட்டிக்கிறதுக்கு ஒரு பொதுக்குழுவா? தேர்தல் ஆணையம் கேள்வி கேட்கணுமா வேணாமா? அதனாலதான் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து டெல்லியில நாளைக்கு ஆர்ப்பாட்டம். நம்முடைய கட்சியினுடைய முன்னோடிகள்லாம் டெல்லிக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போராட்ட களங்களின் மாவீரன் மருத்துவர் ஐயா தான். தமிழ்நாடாகட்டும் இந்தியாவாகட்டும் டெல்லிக்கு போய் இடஒதுக்கீட்டுக்காக ஒரு மாநிலத்தை தாண்டி தலைநகர்ல போய் போராடியது யார் தெரியுமா? மருத்துவர் ஐயா மட்டும்தான். வேற எந்த தலைவரும் கிடையாது. வேற எந்த மாநிலத்திலிருந்து யாரும் போய் டெல்லிக்கு போய் இடஒதுக்கீட்டுக்காக போராடின வரலாறு கிடையாது. மருத்துவர் ஐயா தான் இடஒதுக்கீட்டுக்காக டெல்லி போய் போராடினார். அன்னைக்கு 5000 பேரை டெல்லியில கூட்டி வச்சு ஐயா போராடினாரு. தமிழ்நாட்டிலிருந்து போன திமுகவை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இப்பொழுது அவர் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு. அவர் அந்த மாநாட்டுல வந்து பேசினார், அந்த போராட்டத்துல வந்து அவர் பேசினார். வேட்டி கட்டிய தமிழர்கள் 5000 பேரை தலைநகர் டெல்லியில திரட்ட முடியும்னா அது மருத்துவர் ஐயா ஒருத்தரால தான் முடியுன்றார். அப்படி போராட்டம் நடத்திய தலைவர் ஐயா நாளைக்கு டெல்லியில எதுக்கு போராட்டம் நடத்தும்? தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து, தேர்தல் ஆணையத்தின் சட்டவிரோத முறைகேடை மோசடியை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஐயா போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். இந்தியா சுதந்திரம் பெற்று இன்று வரை தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக அறிக்கை விட்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக தலைநகர் டெல்லியில் இதுவரை எந்த அரசியல் கட்சியும் போராட்டம் நடத்தியதில்லை.
தேர்தல் ஆணையத்தை கண்டித்து முதல் முதல் போராட்டம் நடத்துகின்ற தலைவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். இப்படிப்பட்ட போராட்ட களங்களின் மாவீரனாக இருக்கின்ற மருத்துவர் ஐயா அறிவித்திருக்கின்ற இந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தை, வன்னியர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு கேட்டு நடக்கின்ற போராட்டத்தை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஐயா அறிவித்திருக்கின்ற போராட்டத்தை இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகத்தின் முன்னால் மிக சிறப்பாக 10,000 பேரை திரட்டி நடத்தக்கூடிய ஆற்றலும் திறமையும் உங்களுக்கு இருக்கிறது. அவர்களை திரட்டி இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் சிறப்பாக நடத்த முடியும். நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள், உங்களால் முடியும். அதுவும் எனக்கு வந்த தகவலின்படி அந்த 10,000 பேரை திரட்டக்கூடிய அந்த போராட்ட களத்திற்கு ஊத்தங்கரை தொகுதியிலிருந்து மட்டுமே 4000 பேரை திரட்டி கொண்டு வருவார்கள் என்று எனக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதற்கு அடுத்து ஒசூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் தளி சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் 4000 பேரை திரட்டி கொண்டு வருவார்கள். ஒசூரும் தளியும் இணைந்து இரு துருவங்களாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சி தலைவர் முன்னால் இடஒதுக்கீட்டுக்காக நடத்துகின்ற போராட்டத்தை சிறப்பாக நடத்துவீர்கள் என்று பலர் சொல்லி இருக்கிறார்கள். அதை நீங்கள் காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.